எனதருமை தமிழக மக்களுக்கும் தமிழகத்தில் இயங்கும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் மாண்புமிகு தமிழக ஆளுநர் மற்றும் மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்களுக்கும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் காவல்துறை உயர் அதிகாரி அவர்களுக்கும் தமிழக முன்னாள் படைவீரர்கள் நல மாநாட்டுக் குழுவின் சார்பாக பணிவான வணக்கங்கள். இன்று இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலையில் செய்தித்தாள்களின் முதல் பக்கங்களிலேயே கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் அருந்தியதில் நாற்பது பேர் பலி என்ற செய்தியை பார்த்ததும் மனதிற்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. மேலும் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா அவர்கள் தனது இரங்கல் செய்தியோடு பலியான குடும்பங்கள் ஒவ்வொருவருக்கும் ரூபாய் பத்து லட்சம் நிவாரணத் தொகையும் மருத்துவ சிகிச்சை பெறும் குடும்பங்களுக்கு தலா ரூபாய் ஐம்பதாயிரமும் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்க உத்தரவிட்டிருந்தார். அதையே அவரது கட்சி நிதியிலிருந்து வழங்கியிருந்தால் யாருக்கும் எந்தவித மன உறுத்தலும் ஏற்பட்டிருக்காது. ஆனால் பொதுமக்கள் அனைவருக்குமே இதில் ஒரு மாறுபட்ட கருத்து நிலவுகிறது. அதாவது, பொதுமக்களின் வரி பணத்தை இப்படி வீணடிப்பது சரியா? கள்ளச்சாராயம் காய்ச்சுவதே தவறு. அப்படி காய்ச்சி பொதுமக்கள் பலர் அதை குடிக்கிறார்கள் என்றால் அந்த பகுதியின் காவல்துறைக்கும் ஆளும் கட்சியின் அரசியல்வாதிகளுக்கும் எதிர்க்கட்சியின் அரசியல்வாதிகளுக்கும் முக்கியமாக ஊடகத்துறை நண்பர்களுக்கும் இவ்விஷயம் தெரியாமல் இருக்குமா? தெரிந்திருந்தால் அந்த கள்ளச்சாராய கும்பலை இது போன்ற துர்மரணங்கள் ஏற்படுவதற்கு முன்னரே கைது செய்திருக்கலாம் அல்லவா? அவர்களை ஏன் வளரவிட்டார்கள்? காவல்துறைதான் அவர்களை வளரவிட்டார்கள் என்றால் அங்கிருக்கும் பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்களும் ஊடகத்துறை நண்பர்களும் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? ஏன் இவ்விஷயத்தை வெளி உலகத்திற்கு கொண்டு வர தவறினீர்கள்? இந்த மரணங்களுக்கு உங்கள் அனைவரின் அஜாகிரதைதான் காரணம் என்றால் அதை ஒப்புக்கொள்வீர்களா? கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவருக்கு அரசாங்க உதவித்தொகை பத்து லட்சம் என்றால், ஒருவர் தனது மனைவியிடம் கள்ள உறவில் ஈடுபட்டதை அறிந்து அந்த கள்ள புருஷனை சொந்த புருஷன் வெட்டி கொலை செய்தான் என்றால் அந்த கள்ள புருஷனின் மரணத்தை எப்படி பார்ப்பீர்கள்? இவரின் மரணத்திற்கும் அரசு பரிதாபப்பட்டு பத்து லட்சம் வழங்குமா? இல்லையே. கொலை செய்தவருக்கு அதிகபட்ச தண்டனையும் அவரிடம் இழப்பீட்டுத் தொகையும் வசூல் செய்து மரணமடைந்தவரின் குடும்பத்திற்கு வழங்குவீர்கள் இல்லையா? இதை ஏன் கூறுகிறேன் என்றால், கள்ளத்தனமாக கள்ளச்சாராயத்தை காய்ச்சி விற்ற விற்று நாற்பது பேரை கொலை செய்தவரிடம் இருந்துதானே இழப்பீட்டுத் தொகையை பெற்று தந்திருக்க வேண்டும்.
ஏன் அப்படி செய்யவில்லை? இரண்டு நிகழ்வுகளுமே கள்ளத்தனத்தால் ஏற்பட்ட இழப்பு. அப்படி இருக்க இழப்பீட்டுத் தொகை வழங்குவதில் ஏன் இந்த முரண்பாடு? இதை நீதித்துறை எப்படி பார்க்கிறது? இதெல்லாம் ஜனநாயக நாட்டில் வாழும் மக்களின் மனங்களிலே எழும் கேள்விகள். இந்த கேள்விகளோடு சேர்த்து முன்னாள் படை வீரர்களாகிய எங்களின் மனங்களில் மேலும் ஒரு கேள்வி எழுகிறது. அதாவது, இந்திய தேசத்தின் பாதுகாப்பிற்காக எங்களது சுக துக்கங்களை எல்லாம் மறந்து துறந்து தியாக பணியை நேர்மையாக ஆற்றிவிட்டு ஓய்வு பெற்ற எங்கள் முன்னாள் படை வீரர்களுக்கு சலுகைகள் வழங்குவது குறித்து எங்களது பல்வேறு கோரிக்கைகளுக்கு ஆளும் கட்சியும் செவிசாய்ப்பதில்லை, மற்ற அரசியல் கட்சி தலைவர்களும் எங்களுக்கு ஆதரவு குரல் எழுப்புவதில்லை. உங்களது வெற்றிக்கு பின்னால் எங்களது இரண்டரை லட்சம் குடும்பங்களின் ஓட்டுகளும் இணைந்துள்ளது என்பதை ஏன் நினைக்க தவறுகிறீர்கள்? மிகவும் கஷ்டப்பட்டு அரசு கஞ்சத்தனமாக எங்களுக்கு கொடுத்த ஒரே ஒரு சலுகையான வீட்டு வரி மீளப்பெறுதல் திட்டத்திலும் பல குளறுபடிகள், குழப்பங்கள், வீண் அலைச்சல்கள். இந்த திட்டத்தின் பயனை பெற ஏற்படும் சிக்கல்கள், அலைச்சல்களுக்கு பயந்து பலர் இதை பெற முயற்சிப்பதில்லை. இதுதான் அரசாங்கம் எங்கள் சமுதாயத்தினருக்கு தரும் கௌரவமா? மேலும் முன்னாள் படைவீரர்களுக்கு சொந்த ஊரிலேயே பாதுகாப்பு இல்லை. பல்வேறு விதமான பிரச்சனைகள், நிலத்தகராறு, சொத்து அபகரிப்பு, கொலை, கொள்ளை போன்ற எவ்வித பிரச்சனைகளுக்கும் வழக்குகளுக்கும் அரசாங்கமும் அதிகாரிகளும் நீதித்துறையும் தனி கவனம் முக்கியத்துவம் அளித்து விசாரிப்பதில்லை. இதற்கு உதாரணமாக பல்வேறு நிகழ்வுகளை எங்களால் கூற முடியும். அதில் முக்கியமாக ஒரு சில நிகழ்வுகளை நினைவுபடுத்த விரும்புகிறோம். சென்னை வடபழனியில் ரிட்டையர்டு சுபேதார் திரு ராஜேந்திரன் அவர்களின் சொந்த வீட்டை ஒரு வழக்கறிஞர் வாடகைக்கு எடுத்து ஆறு ஏழு வருடங்களாக வாடகையும் தராமல், காலி செய்தும் தராமல் அவரை அராஜகமாக அலைக்கழிக்க வைக்கிறார். பாதிக்கப்பட்டவர் காவல்துறையிலும் ஆளும் அரசியல் கட்சி மூலமாகவும் தனிப்பட்ட முறையிலும் எங்களது சங்கத்தின் மூலமாகவும் பலமுறை புகார் அளித்தும் இதுவரை எவ்வித சாதகமான முடிவும் ஏற்படாமல் அவதிப்படுகிறார். மற்றொரு நிகழ்வு, கிருஷ்ணகிரியில் பணியிலிருந்து விடுமுறை வந்த இராணுவ வீரரை அவ்வூரை சேர்ந்த ஆளும் கட்சி பிரமுகர்களே தகராறில் வெட்டி கொலை செய்துவிட்டனர். அதற்கு இதுவரை மாண்புமிகு முதல்வர் ஐயாவின் தரப்பிலிருந்து எவ்வித அனுதாப இரங்கல் செய்தியும் இழப்பீட்டுத் தொகை அறிவிப்பும் வெளிவரவில்லை. இது எங்கள் சமுதாயத்தினர் அனைவருக்குமே ஜீரணிக்க முடியாத வேதனையாக உள்ளது. நமது முதல்வரிடம் ஏன் இந்த பாரபட்சம்? அதுதான் புரியாத புதிராகவே உள்ளது. அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு அந்த தொகுதியின் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் ரூபாய் இரண்டு லட்சமும், பிஜேபி கட்சியிலிருந்து மாநில கட்சி தலைவர் திரு அண்ணாமலை ஐயா அவர்கள் அவரது கட்சி சார்பாக ரூபாய் பத்து லட்சமும் வழங்கினார்கள்.
இருபத்தி நான்கு வயதே ஆன அந்த படித்த இளம் விதவை இரண்டு சிறிய பெண் குழந்தைகளை வைத்துக்கொண்டு வேலையில்லாமல் திண்டாடி வருகிறார். அவருக்கு கருணையின் அடிப்படையில் இதுவரை அரசு பணியும் வழங்கப்படவில்லை. அரசின் செயல்பாடுகள் இப்படி இருக்க, மரணம் ஏற்படும் என்று தெரிந்தே கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களின் குடும்பத்திற்கு பத்து லட்சத்தை அரசு தருகிறது என்றால் எங்களது ஆதங்கமும் பொதுமக்களின் ஆதங்கமும் நியாயம்தானே? எனவே எங்களது சங்கத்தின் மூலம் அரசுக்கு வைக்கும் கோரிக்கை என்னவென்றால், எங்கள் முன்னாள் படைவீரர் சமுதாயத்தினருக்கும் பாரபட்சம் பார்க்காமல் எங்களது சேவைகளை, தியாகங்களை மனதிற்கொண்டு தாராள குணத்தோடு தாராளமாக சலுகைகளை வாரி வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த். இந்த வீடியோவை காணும் நண்பர்கள் ஒவ்வொருவரும் குறைந்தது பத்து பேருக்காவது இந்த வீடியோவை பகிரும் பட்சத்தில் இந்த வீடியோ அரசாங்கத்தின் கவனத்திற்கு சென்று சில மாறுதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. செய்வீர்களா தோழர்களை? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி.